இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் விவசாயியாக நான் நடித்துள்ளேன்.
காடு அம்மன் மூவிஸ் ராஜகணபதி அவர்களின் தயாரிப்பில் காஸ்ட்லெஸ் சிவாகோ அவர்களின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் அம்பேத்கர் ரிட்டர்ன்ஸ் ஏ படம் என்கிற இந்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. அதை வெளியிடக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நம்முடைய நண்பர் செந்தூரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த திரைப்படம் சமூகத்தில் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி. எது குறித்த விழிப்புணர்வு என்றால், சாதியற்ற ஒரு சமூகத்தை, சமத்துவமான ஒரு சமூகத்தை, சகோதரத்துவமுள்ள ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்டார். அதன் அடிப்படையில் அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு அந்த கோட்பாடுகளை கொண்டிருக்கிறது, அதை வலியுறுத்துகிறது. அந்த கருத்தியலின் அடிப்படையில் இயக்குனர் சிவாகோ அவர்கள் காதல் என்பது மனிதகுலத்தின் உந்து சக்தி, அதுதான் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதனை சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ கொச்சைப்படுத்தக்கூடாது என்கிற கருத்தின் அடிப்படையில் இன்றைய காலச்சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தால் இந்த சூழலை எவ்வாறு எதிர்கொள்வார் என்கிற அடிப்படையில் இந்த திரைக்கதையை அவர் அமைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். ஒரு விவசாயி புரட்சியாளர் அம்பேத்கராக மாறி இன்றைய சமூக சூழலை எதிர்கொள்ளும் கதையமைப்பை கொண்டதாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திற்கு ஏற்ற ஒரு முயற்சி. சிவாகோ அவர்களின் முயற்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அம்பேத்கரை போலவே பாத்திரமேற்று உணர்வு பூர்வமாக மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த திரைப்படத்தில் தோன்றியிருக்கிற ராஜகணபதி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.